நாகர்கோவில் இடம் சம்பந்தமான விஷயத்தில் சொக்காரங்கள்ட்ட பிரச்சனை உள்ளவங்க யாரு? உன்னுடைய கட்டுமுறைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஒரு அற்புதமான கன்னி தேவதைகள் உண்டு. அதுல அருகில் சொடமாரசாமி அருள் கடாட்ச சக்தி உண்டு. இப்ப இடைப்பட்ட காலமா 9 மாத காலங்களாக ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனையில வல்லிய குழப்பம். அதுல என்னன்னு நான் கேட்டு பார்த்தேன். அந்த இடத்தினுடைய ஓரத்து எல்லையில தகடு எழுதி உள்ள சொருகி வச்சிருக்கு. அந்த இடத்தை நீங்க அனுபவிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்கு. அது பக்கத்துல போனா உங்களுக்கே உடல் சீனமாகும். அதிகம் பேச்சுவார்த்தை நடந்தா போலீஸ் ஸ்டேஷன் போன்ற விஷயங்களுக்கு போக வேண்டிய நிலைமை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆகையினால் அந்த தீவினைகளை நீக்கி அந்த இடத்தை எங்களுக்கு முழு உரிமையாக்கி அது நீதியோடு எங்களுக்கு தரணும் என்பது உங்களுடைய கேள்வி. வாப்பா வா, இந்த மகனே கூட வார. அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த இடத்து மண்ணை கொண்டு வா. இப்ப கொண்டு வந்திருக்கா? சரி, மதியம் கொடுத்துட்டு போ, ஜெயிச்சிருவோம்.